குருநாத சுவாமி கோயில் சந்தை வருடாந்திர சந்தை, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் சந்தை. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். மாடு, குதிரை. சார் வணக்கம், சொல்லுங்க, கொஞ்சம் பிடிங்க. ரைட். சார் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆடுதுறையிலேருந்து வரோங்க.
ஆடுதுறை. எவ்வளவு பேர் வந்தீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க? வருஷம் வருஷம் வருவீங்களா எப்படி?
நாங்கள் வருடம் வருடம் வருவோம்.
சரி,
நாங்கள் 15 பேர் வந்திருக்கோம். இங்கே வந்து வண்டி மாடும் குதிரையும் வாங்கலாம்னு வந்திருக்கோம்.
வாங்கலாம்னு வந்திருக்கீங்க. இப்ப வாங்கவும் வரலாம், விற்கவும் வரலாம், கண்காட்சியும் வைக்கலாம்.
இல்லை, நாங்கள் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். போன வருடமும் வாங்கிட்டு வருஷம் வருஷம் வாங்கிட்டு போவோம்.
சரிங்க சார்.
எல்லாம் வாங்கிட்டு போவோம்.
இன்னைக்கு எதுவும் பார்த்துருக்கீங்களா? வாங்கியாச்சா?
வாங்கிட்டு இருக்கோம். இப்பதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு குதிரை வாங்கியிருக்கோம்.
குதிரை மேல அப்படி என்ன இன்ட்ரெஸ்ட் சார்?
எங்க தாத்தா காலத்துல இருந்து அந்த குதிரை அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. அதனால நாங்க அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார், சரிங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தைகள்ல?
மகிழ்ச்சி சார்.
எப்படி வரத்துகள்லாம் எப்படி இருக்கு?
வந்திருக்கு சார். இந்த வருஷம் நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்து.
விதவிதமான குதிரைகள்லாம் வந்திருக்கு.
சரி,
வியாபார பெருமக்கள்லாம் கொஞ்சம் இந்த மழை கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துது. மீதி மற்றபடி எல்லாம் நார்மலா நடக்குது.
ஓகே ஓகே, நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.
யூடியூப் சேனல் நம்பர் மட்டும்
Tamilar Nilam.
Number மட்டும் சொல்லுங்கள், ஃபோன் நம்பர்.
ஏன் நம்பரா?
ஆ ஆ ஆ
9629262980.
Okay okay sir.
இது லைவ்ல போயிட்டுண்ணே.
அப்படியா?
ஆமா, Tamilar Nilam, Tamilar Nilam.
என்ன channel? YouTube channel Tamilar Nilam. Okay.
வணக்கம் சுரேஷ் கார்கில் இருந்து. வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் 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 வணக்கம். இப்போ லைவ் என்ன சார்?
தம்பி தம்பி குதிரை வாங்குறீங்க இல்லையா?
பேசுறீங்களா
சொல்லுங்க.
சார்? நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து வந்துட்டு இருக்கோங்க.
நீங்களும் அவங்க சார் கூட வந்தீங்களா வேற மாதிரி வந்தீங்க?
ஆமாம், அவங்களோட தான் சார் வந்தோம்.
சரி, என்ன நீங்க என்ன பிளான்ல வந்தீங்க?
நல்லா குதிரை வாங்குறதா. எங்கள் வீட்டில் நான் ஒரு 2-3 குதிரை இருக்குது சார்.
சரி,
அதுக்குள்ளே பட்டறை ஜாமான் குதிரைலாம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
இல்ல என்ன பர்பஸ்க்காண்டி குதிரையை வளர்க்குறீங்க?
எங்க சும்மா தாத்தா காலத்து ஒரு ஹாபி தான் சார் இதெல்லாம்.
ஒரு ஹாபிக்காண்டியா இல்ல எதுவும் பிசினஸ் ரீதியா பண்றீங்க?
ஒரு ஜாலிக்கு தான்.
ம்
நம்ம வீட்டில் அப்பையிலேருந்து குதிரை இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் இருக்க மாட்டோம்.
ம்
நம்மளோட சேர்ந்து அது ஒரு நம்ம வீட்டில் ஒரு புள்ள மாதிரி அதை வளர்த்துட்டு இருக்கோம் அப்பையிலேருந்து.
சரி சரி. இந்த சந்தையை பத்தி சொல்லுங்களேன்.
ஏன்னா அந்தியூர் சந்தை வந்து தமிழ்நாட்டிலே ஒரு வரம், அந்த இந்தியாவிலே அது ஒரு மிக ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு சந்தை அது.
ம் ம்
அது நாங்கள் கோயிலில் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு தான் எப்போ வருஷம் வருஷம் வந்துடும். எனக்கு வயசு ஒரு 30ஆவது, நான் ஒரு 5 வயசுலேருந்து வந்திருக்கேன். 25 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி, ரைட்.
ஆமாம் சார்.
நன்றி சார்.
நன்றி சார். Thank you.
Rajapandian நாட்டு பசுமாடு காட்டுங்க ப்ரோ. காட்டிடுவோம். இங்க கொஞ்சம் மழை பெய்ந்து இதா இருக்கு பார்த்துக்கோங்க மக்கள், அதான் ஒரு சின்ன அவஸ்தை. மற்றபடி எல்லாமே சிறப்பா இருக்கு. திரும்புற இடம் முழுவதும் வந்து மாடுகள் தான். ஆ ரைட், லைவ்.
அண்ணா வணக்கம்ண்ணே. பெரிய சாமி அண்ணே வணக்கம்ண்ணே. லைவ்ல இருந்தா வாங்க. எல்லா இடத்துலயும் மாடுகள் எல்லாமே கெட்டி கிடக்கு. சுரேஷ் சார் நன்றி நன்றி நன்றி. ராஜபாண்டியன் தமிழ் விவசாயி சேனல் வந்திருக்காங்க. ஆமா வந்திருக்காங்க. KSM வணக்கம். ஜெயச்சந்திரன் வணக்கம் சார். இது Tamilar nilam. ஆமா ஆமா லைவ் போய்கிட்டு இருக்கு. அண்ணா இது வாங்கியிருக்கீங்களா கொண்டு வந்திருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. என்ன விலை? 30. இதை கொஞ்சம் பிடிங்க.
நிக்க மாட்டேது, எங்கிட்டு புரியா?
30,000. இது என்ன ரகம்ண்ணே? நாட்டு குதிரையா? கிராஸ். 30,000. ஆஹா. கயிறுகள். இது இது மாடு குதிரை எல்லாத்துக்குமே இருக்கும். இதுல வேற எதுவும்? இது என்ன பூக்கயிறா? குதிரை சாட்டை. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. ஜெயச்சந்திரன், உங்க ஃபோன் நம்பர், என் ஃபோன் நம்பர் எல்லா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு சார். ஓ
2 கால் நடந்து வருவா அப்புறம் பாருங்க. 2 கால் நடந்து வருவா.
குதிரையில சம்முன்னு போறாரு. பொம்முசாமி நடராஜ் வணக்கம் பிரதர். எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க? ஓ நன்றி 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 சார், நன்றி சார், நன்றி சார். திடீர் பிளான் தான். குதிரைகளுக்கான சாட்டை. குதிரைக்கா மாட்டுக்கா? ரெண்டுக்கும். தம்பி.
How many days? இது வந்து 5 நாள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாவது நாள் நடந்துகிட்டு இருக்கு சந்தை. ரெண்டாவது நாள் தானே? நேற்று என்னதெல்லாம் வந்துச்சு?
நேற்று இதே தாண்ணா வந்தது.
நேற்று எந்த ஊர் உங்களுக்கு?
நாங்கள் தாரமங்கலம்.
சரி, நேற்றே வந்துட்டீங்களா?
ஆமாண்ணா,
சரி, நேற்று என்ன இதே சந்தை தானா?
இதே சந்தை தாண்ணா.
நேற்று எப்படி இருந்துச்சு? பரவாயில்லையா?
நான் பரவாயில்லண்ணா, சூப்பராக இருந்தது.
அந்த சைடு மாடுகள் இருக்கு, மாடை பார்த்துருவோம்.
திரும்ப.
குதிரைக்குன்னு ஃபேமஸான தமிழ்நாடு சந்தை வந்து அந்தியூர் சந்தைன்னு சொல்லுவாங்க. நாட்டு மாடுகள் ஏராளமா இருக்கு. இன்னைக்கு லைவுங்க, தேவ் சஞ்சய் இன்னைக்கு லைவ்ல போய்கிட்டு இருக்கு. உங்க மாடுகளா? உங்க இதா?
ஆமாண்ணா.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நான் 20 தானே கொண்டு வந்தேன்.
எப்படிங்க 20 மாடுகள் கொண்டு வந்தீங்களா? என்னென்ன ரகம்? எல்லாமே காங்கேயம் தானா?
எல்லாமே காங்கேயம்.
இதுல இது இது காங்கேயம்.
இது காங்கேயம் தான்.
காங்கேயத்துல இது என்ன கலர்? மயிலையா? மயிலையா காரியம்பாங்களா?
கரம்பை.
கரம்பை.
ம்.
இதெல்லாம் பல்லு எப்படின்னா இருக்கு? எத்தனை வருஷம் பல்லு சேர்ந்துட்டு எத்தனாவது ஈத்து இருக்கும்?
பல்லு சேர்ந்துருச்சு, பல்லு சேர்ந்துருச்சு. ம். நீ போட்டால் நாலாவது கன்று.
நாலாவது.
ம்.
சரி, என்ன விலை சொல்றீங்க? இல்லை வாங்கியிருக்கீங்களா?
அண்ணா கொடுக்குறதாண்ணா 65.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? 65 நீங்க சொல்றது.
ம்.
கேள்வி எதுவும் இருக்கா?
கேள்வி 55 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
55, 10,000 டிஃபரன்ஸ்ல தான் கிடக்கு.
ஆ ஆமாம்.
விட்டுட்டீங்களா? விட போறீங்களா?
இல்லை நான் வரேன்னு போயிருக்காங்க.
இன்னும் எதிர்பார்க்கீங்களா?
இது ஆமாம்.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
60 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
60 ரூபாய் வந்தால் கொடுக்கலாம். இதோட சிறப்பு சொல்லுங்க, காங்கேயத்தோட சிறப்பு.
காங்கேயத்தோட சிறப்பு பால், நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்குங்க.
ம்
அப்புறம் இது போடுற சாணியும் நல்ல உரம், எரு கலப்படம் இல்லாத உரம்.
ம்
பாரம்பரியத்தோட பாரம்பரியம் அழியாமல் காப்பாற்றுறதுக்கு நாட்டு மாடுகள் வளர்த்தணும்.
வளர்க்கணும், கண்டிப்பா வளர்க்கணும்.
ஆமாம், அழியிற கூடக்கூடாது எனத்தை.
<laughs> நம்மளோட சொந்த பிரீடு இல்ல, நம்ம தமிழ்நாட்டோட சொந்த பிரீடு.
சொந்த பிரீடு. காங்கேயத்துக்கு ஸ்பெஷல்.
வெளியூர்ல இருந்து எவ்வளவோ மாடுகளை கொண்டு வராங்க.
காங்கேயத்துக்கு உண்டான ஸ்பெஷல், நம்ம தமிழ்நாட்டுக்கு உண்டான ஸ்பெஷல் அது.
ஐயம்பெருமாள், இது வந்து ஈரோடு மாவட்டம். சாரி, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குருநாத சுவாமி கோயில் சந்தை. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான சந்தை. தென் தமிழகத்துல, நம்ம தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சந்தைன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வகையான மாடுகள், குதிரைகள் எல்லாமே நீங்க வந்து இந்த சந்தையில பார்க்கலாம். புதியம்புத்தூர் போடுவீங்கன்னு பார்த்தேன். இன்னைக்கு இந்த சந்தைக்கு நமக்கு ஸ்பெஷலா கூப்பிட்டு இருந்ததுனால இந்த சந்தைக்கு வந்தாச்சு. வருடத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்களா?
என்ன மாடு வாங்க வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா, கொண்டு வந்தீங்களா?
மாடு வாங்க வந்திருக்கோம்.
ஆ சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோண்ணா.
தஞ்சாவூர்.
ஆமாம்.
இந்த சந்தையை பத்தி சொல்லுங்க, குருநாத சுவாமி கோயில் சந்தையை.
இந்த சந்தை எப்போதும் சாமி கும்பிட்றதுக்கு ஃபேமஸ்ஸு, குதிரை சந்தை ஃபேமஸ்ஸு, அப்புறம் இந்த மாடுகள் அனைத்து மாடுகளும் ஃபேமஸ்ஸு.
சரி. ம் ம். எவ்வளவு மாடுகள், எவ்வளவு குதிரைகள் வரும் சார்? இது பாக்குற இடம் பூரா மாடுகள் குதிரைகளா தான் இருக்கு.
குதிரைகள், மாடுகள், ஆமாம், எல்லாம் எப்படியும் ஒரு 5000 கணக்கில் வருது.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆமாம்,
வாங்கிட்டீங்களா, வாங்கலையா?
பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
குதிரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
குதிரையா?
ம், ஆமாம்
ஆ. இந்த சந்தை தான் பெஸ்ட் போலுக்கு குதிரை.
ஆமாம், குதிரைக்கு ஃபேமஸ் அந்தியூர் தான்.
ம். என்ன எஸ்டிமேட்ல பாக்குறீங்க?
நாங்கள் பார்க்குற அளவுக்கு குட்டி பார்க்குறோம், அந்த அளவுக்கு குட்டி கடையில் எல்லாம் மழை பெஞ்சு எல்லாம் சரியில்லாமல் இருக்குது.
நாட்டு குதிரை பாக்குறீங்களா, அந்த கத்தியவாடி மார்வாரி அந்த மாதிரி பாக்குறீங்களா?
காட்பாடி.
காட்பாடி.
ம், காட்பாடி அது பார்க்குறோம்.
ம். ஆ okay okay.
ஓகேண்ணா.
Right. Tamizha Ranjith wouldn't there end up. ஓடிட்டு இருக்கேங்க. ம். ஆமா, லைவ்ல தான் பேசுனீங்க நீங்க. அண்ணா வாங்கியிருக்கீங்களா எப்படி?
பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஆ அமைஞ்சிட்டா அமையலையா?
அமைஞ்சிருச்சு அமைஞ்சிருச்சு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தஞ்சாவூர்லேருந்து.
தஞ்சாவூர். என்ன ரகங்கள் வாங்கணும் வந்தீங்க?
இப்போ காங்கேயம் காளை வாங்க வந்திருக்கோம்.
காங்கேயம் காளை.
ம்.
காளை என்ன பர்பஸ்க்காண்டி வாங்க வந்தீங்க?
ரேஸ் ஓட்டுறதுக்காக.
ரேஸுக்கு காங்கேயம் வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும் சொல்லுவாங்களே, எப்படி?
இது ஸ்பீடு ரேஸ் ஓட்டுறதுக்காக.
ஸ்பீட் ரேஸ் ஓட்டுறதுக்கு, அதாவது குறிப்பிட்ட தூரம் மட்டும் ஓடுமா?
மீட்ரு குறிப்பிட்ட தூரம் ஓட்டுறது.
ம். அதுக்கு தான் காங்கேயம் தான் சரியா இருக்கும்.
ஆமாம்.
அமைஞ்சிட்டா பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? எத்தனை வாங்குனீங்க?
ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ம். என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
ரேட்டு 1,00,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
1,00,000 ரூபா.
ம்.
பயங்கர சுவாரஸ்யமான ஆளா இருப்பீங்க உங்களுக்கு.
ஆமாம்
1,00,000 ரூபாய்க்கு ரேஸ் ஓட்டுறதுக்கு வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம்.
ம். எத்தனை வருஷமா ஃபீல்டில் இருக்கீங்க?
ரொம்ப காலமாக இருக்கேன்.
ம். இன்ட்ரெஸ்ட் என்ன?
ஆமாம்.
ஆதி அங்க ஆட்டு சந்தை உண்டா? அங்க ஆடு கிடையாதுங்க, மாடு குதிரை ரொம்ப ஃபேமஸ். நாய் பார்த்தேன், சேவல்கள் பார்த்தேன்.
ஏங்கம்மா?
அண்ணே ஒரு பேட்டி கொடுங்க. மீச நல்லா இருக்கு.
நல்லா போடு, கடுக்கு நல்லா இருக்கும்.
நல்ல ஒரிஜினல் காளைகள் வாங்கணும்னா இங்க வரலாங்க. மற்ற சந்தைகள்ல 1-2 காங்கேயத்தை தான் பார்க்கலாம். இங்க சுத்தி திரும்புற திசையெல்லாம் காங்கேயம் தான். நீங்க ஆடு மாடு வச்சிருக்கிறீங்களா ப்ரோ? வாங்குங்க தல. ஆசை வந்து மனிதனுக்கு அதிகமா இருக்கு. நமக்கு பொருளாதாரமும் இட வசதியும் ரொம்ப குறைவா இருக்கு. தமிழா ரஞ்சித் சாரி அண்ணன், don't worry about that. Gangusamy horse coming. எந்த மாடு முட்டும் தெரியல. முட்டாதா? ஐயா உங்க மாடு தானா? இங்க போட்டிருக்கீங்களோ? புல்லு போட வந்திருக்கீங்களோ? ம், எடுத்துருவோம். லோக்கல் விவசாயிகள் கருத்து கணிப்பு கேளுங்கள். கடந்த 10 வருட நிலைக்கும் தற்போதைய நிலைக்கும் என்ன வித்தியாசம்? சூப்பர் சண்முகம், கண்டிப்பா கேட்டிருந்தேன். எப்படி இருக்கு இந்த வாரம்? எப்படி இருக்கு இந்த சந்தை? அதாவது கடந்த 10 வருடத்திற்கும் இப்பமும் எப்படி இருக்கு? அதாவது கொரோனா கழிச்சு நடக்கிற பெரிய சந்தை நினைக்கிறேன்.
பெரிய சந்தை.
ம்,
மாடு விற்பனை மந்தமாக இருக்குது,
மந்தமா இருக்கு. வரத்து அதிகமா இருக்கா?
வரத்து அதிகமாக இருக்குது.
ம்,
ஆனால் வாங்குபவர்கள் கம்மியாக இருக்கிறாங்க.
கம்மியா இருக்கிறாங்க.
ஏன்
வாங்குறவங்க கம்மியா இருக்காங்கன்னா விலைவாசி அதிகமா இருக்கா எப்படி?
விலைவாசி நிலையில் மழை கம்மியாக இப்போ பெஞ்சிருக்கிறதுனால இனிமேல் தான் அதுக்குடைய மேய்ச்சலுக்கு தயாராகி வரணும்.
ம் ம் ம்
அதனால யோசனை எடுக்கிறாங்க. இன்னும் 2-1 நாள் இருக்குது, பார்த்து வாங்குவாங்க.
வாங்குவாங்க. ஓகே, நன்றிண்ணா. அப்படியே நம்ம அந்த சைடு அப்படி போயிடலாம். Horse coming, horse coming எடுத்துருவோம் உங்களுக்காக. வாங்கிட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்போம். அண்ணா என்ன ஆசுவாசமா உட்காந்துட்டீங்க? சொல்லுங்க. இதை பிடிங்க, வரலாற்றுல இடம் பிடிங்க, பிடிங்க. இதுல எப்படி இருக்கு இன்னைக்கு? மாடுகள் வாங்க வந்தீங்களா கொண்டு வந்தீங்களா? சுத்தி பார்க்க வந்திருக்காங்க. பாத்துட்டீங்களா பாக்கலையா? ரைட். குட்டை ரகம் இது யாரோட? புங்கனூர். அண்ணா வாங்க. விஜய் வந்து ஏன்னா இன்னைக்கு குதிரையும் மாடுகளும் இன்னைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே நீங்க பார்க்கலாம். இப்ப நம்ம மாடுகள் பார்த்துட்டு இருக்கோம், அடுத்து குதிரை பார்த்துடலாம். அண்ணா கொண்டு வந்தீங்களா?
புங்கனூர் குட்டை, அதுல வந்து காங்கேயம். நல்லா சூப்பர். Horse coming. பேட்டி சொல்லுங்க. ஹார்ஸ் வந்திருக்கா அண்ணா? நிறைய வந்திருக்கு. இதை மாடு முடிச்சுட்டு உங்களுக்கு குதிரை எடுக்கிறேன். என்ன நடக்க முடியாத அளவுக்கு எல்லா இடத்துலயும் சகதியா இருக்குங்க. தம்பி வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது?
அவர் அப்பா பேசுறாரு.
என்ன வாங்க, ஏ வாங்க. ஒரு வருஷம் அப்படிங்கண்ணா.
ஆ.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கொல்லிமலைங்க.
கொல்லிமலை பக்கத்துல வச்சுக்கோங்க மைக்க.
ம் ம்.
கொல்லிமலை. ஒரே ஒரு காலக்கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
காங்கேயம் தானே இது?
காங்கேயம் தான்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
19 ரூபா சொன்னாங்க.
சரி, 17, 19 சொல்லி 17, 2000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா?
17 ரூபாய்க்கு பிடிச்சிக்கிறோம். ம். ம். ஆமாங்க.
முதல்ல என்ன விலை வச்சீங்க?
முன்னெல்லாம் அப்படி 500 500 வச்சு வாங்கிட்டோம்.
முதல்ல ஒரு விலை வச்சிருப்பீங்கல்ல வியாபாரிட்ட.
ம். முதல்ல முதல்ல 16 ரூபாய்க்கு கேட்டாங்க.
16 முத விலை வச்சீங்க.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கூடி 19 ஆயிட்டு.
ம்.
சரி ரைட். என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. இந்த காளை மாடுனா விவசாயத்துக்கு பயன்படுத்துறாப்லையா இல்ல வண்டியில ரேஸ் ஓட்டுறதுக்கா?
ஆமாம். இல்லை இல்லை, விவசாயம். இல்லை இல்லை, விவசாயத்துக்கு ஏருக்கு தான்.
விவசாயத்துக்கு தான்.
ஆ.
காங்கேயத்தோட சிறப்பு சொல்லுங்க.
காங்கேயத்தோட வாங்கினா நல்லா இருக்குங்க.
ம். எல்லா வேலைக்கும் நல்லா இது ஆகுமா?
நல்லா இருக்கும். ஆ.
ம். வீட்டில் எவ்வளோ மாடுகள் கிடக்கு?
வீட்டில் இன்னும் 3 மாடு இருக்குது.
ம் கிடக்கு. இந்த சந்தையை தேர்ந்தெடுத்து வந்ததுக்கான ரீசன் என்ன?
இது வருஷம் வருஷம் வந்து பார்க்கறதுக்கு வருவோம்.
ம் ம்.
சரி, வந்துட்டு போகிறதுக்கு ஒரு மாடு பிடிச்சிட்டு போகலாம்.
நல்லா இருந்தா பிடிச்சிட்டு போயிடலாம்.
பிடிச்சிட்டு போயிடலாம்.
ரைட், ஓகே. திருப்திகரமா அமைஞ்சுதானே?
ஆ.
ரைட். புங்கனூர் இல்லை தஞ்சாவூர் குட்டை. அதான் எனக்கு மாட்டை பத்தி கொஞ்சம் தாங்க தெரியும்.
சேனல் பேர்.
Tamilar nilam. ஆமா, லைவ்ல இப்ப நீ உடனே பார்க்கலாம். பெருமை பேசுறீங்களா? எனக்கு இந்த சந்தையை பத்தி சொல்லுங்க. வரலாற்றுல காலங்காலமா இருக்கும் அந்த வீடியோ உங்களுக்கு. சொல்லுங்க,
நானும் சொல்லிட்டு
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
கவுந்தப்பாடி
சரி, என்ன மாடுகள் வாங்க வந்தீங்களா இல்ல சும்மா பாக்குறதுக்கு வந்தீங்க?
பார்க்கறக்கு வந்தோம்.
இந்த அந்தியூர் சந்தையோட சிறப்பு என்ன? இந்த கோயிலோட சிறப்பு என்ன? எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கிறீங்க? எப்படி?
எத்தனை வருஷம்? ஒரு 4 வருஷத்துக்கு வந்து இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்.
எப்படி இருக்கு இன்னைக்கு பார்வையிடுறதுக்கு? ஒரே மழை தனியா இருக்க, நடக்க முடியாத அளவுக்கு.
ம் ம் ம்.
சரி, ரைட், நன்றி. எப்படிக்கா இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கெல்லாம் சூப்பரா இருக்குது. வானம் மேகமூட்டமா இருக்கு. விட்டு விட்டு வெயில் வருது.
மழை வந்ததுனால மக்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்க, மாடு குதிரைகள்லாம் ஓட்டுறது.
சிரமமாவும் இருக்கு, ஒரு வேளையில ரொம்ப இதாகவும் இருக்குங்க.
ம்,
பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ, நாங்கள் கவுந்தப்படிங்க.
சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கவுண்டன் பாளையம். ஓகே. கங்குசாமி ஓகே அண்ணன், ஓகே, thanks so much. எங்கெங்கு காணினும் சக்தியடா, எல்லா இடத்துலயும் மாடுகள் தான் பாருங்க. வாங்கியாச்சா?
வாங்க போகிறோம், அதுக்காக வந்தோம்.
பார்த்துட்டு இருக்கீங்களா? விலை ஆயிட்டா எப்படி?
பார்த்துட்டு இருக்கேண்ணா.
எந்த மாடு?
இது பார்க்கலான் இருக்கோம்.
சரி, விலை என்ன சொன்னாங்க?
அதாவது நிர்ணயிக்க மாட்டேங்கிறாங்க. அது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி வரும், 25 ரூபாய்க்கு மேலே வர மாட்டேங்கிறாங்க.
17.
அது 17.
அது 25 ரூபா.
ஆ, காளைங்க யூடியூபராண்ணா?
இது காளையா? காளை. ஆமாம் ஆமாம்.
போடுங்க போடுங்க.
உங்க இதா உங்களுக்குள்ளதா? என்ன விலையில கிடக்கு தெரியல, சும்மா தான் பிடிச்சிருக்கீங்க. போட்டாக்கு போசா? ஆடுகளும் ஒன்று ரெண்டு கொண்டு வந்திருக்கிறாங்களே, நம்ம கண்ணில் இப்பதான் படுது. ஆடுகள். ஆடு யார் கொண்டு வந்திருக்கா? யாரு அவங்களா? ஆனா ஆடு யார் கொண்டு வந்திருக்கா? நீங்க தான். சும்மா சொல்லுங்க, எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க, எப்படி?
செவலை மாடு கன்று இருந்தா பதிவிடவும், கண்டிப்பா போடுறேன். சொல்லுங்க, எவ்வளவு மாடு கொண்டு வந்தீங்க?
கண்ணு ஒரு 3 கொண்டாந்துருந்தோம்.
சரி.
அப்புறம் ஆடு ஒரு 7 ஆடு கொண்டாந்துக்கிறோம்.
ஆடு 7 ஆடு.
ம், 4 ஆடு வித்துட்டோம்.
சரி, இது என்ன ரகமான ஆடுகள்?
இது வந்து காது ஆடுன்னு சொல்லுவாங்கண்ணா.
காதாடு, கொம்பு இல்லாத ஆடு, காதாடு.
கொம்பு இருக்கும்ண்ணா ஒவ்வொரு ஆட்டுக்கு.
இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
நான் அது 16 ரூபா சொல்லியிருக்குது.
16.
ம், அதுவும் 16 தான் சொல்லியிருக்குது.
அது 16 16. இது 9000.
இது 9 ரூபா சொல்லியிருக்குதுண்ணா.
விலை வச்சு கேட்டாங்களா? எப்படி
அது சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா. அது 15 ரூபாய்க்கு கொடுக்குது.
விலை வச்சு கேட்டாங்களா இல்லையா?
வேற குறைச்சும் கேட்பாங்க, வச்சும் கேட்பாங்கண்ணா.
ம், ரைட். இந்த என்ன நாய்? ஒரு இந்த நாய் என்ன நாய்?
இது வின்பின்னு சொல்லுவாங்கண்ணா. வின்பின்.
வின்பின்.
ம், நாயே அவ்வளோதான்.
இது பெரிய நாயா?
அதுதான் பெரிய நாய்.
கொஞ்சம் தூக்கு கையில.
அந்த நாய் ரகமே அதுதான்.
நான் பிறந்து 2 நாள் குட்டில நினைச்சேன்.
நாய் அந்த ஜாதியில அந்த நாய் பெரிய நாய்.
அப்படியா?
ம்,
இது வந்து பெரிய நாயாங்க. இது பொட்டை நாயா ஆண் நாயா?
பொட்டை நாய், பொட்டை நாய். அது ஜோடி வீட்டில் இருக்குது.
அப்படியா? இது எத்தனை மாசம் இருக்கும் சொல்லுங்க?
இது வருஷமே இருக்குண்ணா, மாசம்.
வருஷம் ஆயிட்டா?
ஆ
ஏ பெரிய நாய் குட்டி நாயின்னு கையில அடிச்சாதீங்க, கடிச்சு வச்சிரும். ஆமா, அது சின்ன வர்க்கத்தை சேர்ந்தது. ரைட், நன்றி.
சரி, நன்றி.
விவசாயியாக இருந்தால் கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்னு சொல்றாங்க. அதை பத்தி பாரம்பரிய விவசாயிகளிடம் கருத்து கேட்கணும். கேட்டுருவோம். வாங்க,
அப்படியே எங்களே கேமரா
இங்கிட்டு வாங்க, சொல்லுங்க. மாடு வாங்க வந்தீங்களா?
ஆமாங்க சார்.
இங்கிட்டு வாங்க. அப்பா அப்படிங்க.
சொல்லுங்க சார்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் சார் சென்னிமலையிலேருந்து வரோங்க.
சென்னிமலை. மாடுகள் வாங்க வந்தீங்களா எப்படி?
ஆமாங்க சார். மாடு நாட்டு மாடு வாங்க வந்தாங்க.
சரி, வாங்கியாச்சா?
எல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம், இன்னும் வாங்கலைங்க.
நாட்டு மாடோட அவசியத்தை பத்தி எனக்கு சொல்லுங்களேன்.
நாட்டு மாடு அவசியம்.
ஏன் வாங்கணும்? ஒரு ஜெர்சியை வாங்கிடலாம், ஒரு 10 லிட்டர் கறக்குறாப்புல ஹெச்எப் வாங்கிடலாம்.
இல்ல, முன்னாடி நாட்டு மாடு நல்ல மவுசு இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் மவுசு கம்மியா.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
பேசுங்க, சொல்லுங்க.
முன்னாடி
நாட்டு மாடு ஏன் வளர்க்கணும்? பால் கம்மியா கொடுக்கு.
நாட்டு மாடு நல்லது உடம்புக்கு, பால் நல்லது உடம்புக்கு, அதனால வளர்க்குறாங்க.
ம் ம்
முன்னாலெல்லாம் வந்து நாட்டு மாடு நல்லா கிராக்கியா இருந்தது.
சரி.
இப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மியாயிடுதுங்க, கம்மியா இருக்குது.
ம் ம்.
ஆமாங்க.
மக்கள் பால் ரொம்ப எதிர்பார்க்காங்க.
ஆமாம் ஆமாங்க, நாட்டு மாட்டு பால் நல்லது உடம்புக்கு.
ஆனா சத்தை பத்தி கவனிக்க மாட்டேங்காங்க.
என்ன?
என்ன சத்து இருக்குன்னு கவனிக்க மாட்டேங்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
பால் குடம் கறக்குதான்னு பாக்குறாங்க.
நாட்டு மாட்டு பால்
நாட்டு மாட்டு பால்
பால் கம்மியா இருக்கு.
எதிர்ப்பு சக்தி இருக்கு.
ஆமா, பால் கம்மியா இருந்தாலும் நல்லா இருக்கு பால்.
சத்து அதிகமா இருக்கும் சார், எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும்.
சரி சரி சரி.
பால் கம்மியா தான் இருக்குங்க. ஆனா ஜெர்சி மாடா இருந்தா பால் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வேணும்.
வேணுங்க.
கண்டிப்பா.
நீ பேசுறியா?
பேசுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் அவினாசிலேருந்து வர்றேங்க.
அம்மா நின்னுக்கோங்க பக்கத்துல. அவினாசி.
அவினாசிலேருந்து வந்துட்டு இருக்கிறேங்க.
இந்த சந்தையை பத்தி சொல்லுங்க, இந்த கோயிலை பத்தி சொல்லுங்க.
இந்த சந்தை பிரபலமான சந்தை.
ம்.
வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கூடுது.
சரி.
குதிரைக்கு, நாட்டு மாட்டுக்கு, மற்ற மாட்டுக்கு, நாட்டு மாட்டுக்கும் குதிரைக்கு தான் ஃபேமஸ்.
ம். ம்.
நாட்டு மாடு வாங்கலான்ட்டு வந்துக்கிறேங்க.
எவ்வளவு மாடுகள் வந்திருக்கும்? எல்லா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மாடு குதிரை.
கிட்டத்தட்ட கண்ணு கத்தன தூரம் லட்சக்கணக்கான மாடுகள் வந்திருக்கு.
ம்.
எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பூரா நாட்டு மாடு சிறப்பாக இருக்குது.
நல்லா சிறப்பா இருக்கா அன்னைக்கு?
இன்னைக்கு தேர் வானம் ஒரு மாதிரி இருக்குது, கிளைமேட் இருக்குது, எல்லாமே சிறப்பு.
சரி சரி சரி. நன்றி நன்றி.
நாட்டு மாட்டு பால் வாங்கினா குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி, டாக்டர்கிட்டயே போக தேவையில்லை. என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன்.
உங்க அனுபவத்துல நீங்க சின்ன வயசுல இருந்து இப்ப நாட்டு மாடு தானே உங்க வீட்டுல?
அனுபவத்தில் நாட்டு மாட்டு இப்போ தான் நாட்டு மாட்டு கறக்கிற உட்காந்து கறக்க முடியுது. நாட்டு மாட்டு பால் இருக்கிறதுனால வாங்க முடியறது இல்லை.
ஆ ஆ ஆ.
நாட்டு மாட்டு பால் பெஸ்ட் இருக்கணும்.
ஆனா கண்டிப்பா ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வேணும். நம்ம இனத்தை அழியாம பாதுகாக்கணும்.
இல்லாட்டி நாலு வீட்டு மேல ஒரு மாடு இருக்கு, ஒரு அண்ணன் தம்பி இருந்தா தான் ஒரு குழந்தைகளுக்கு பால் கொடுத்தா அது சிறப்பா இருக்கு.
சரி சரி. நன்றிண்ணா. லைவ்ல போயிட்டு லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ம். வாங்க, வாரேன் வாரேன். உங்களுக்காக தான் வந்திருக்கேன் 300 கிலோமீட்டர் தாண்டி. Tamilar nilam. இந்தாங்க மைக் வச்சிருக்கிறவங்க பேசுங்க, இல்ல கேட்காது. அண்ணா சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? மாடுகள் எவ்வளவு கொண்டு வந்தீங்க, இல்ல வாங்க வந்தீங்களா? சொல்லுங்க.
கோயம்புத்தூர் மாவட்டங்க.
சரி,
நம்மளது ஒரு 4 ஜோடி காளை வந்திருக்குது, கொண்டு வந்திருக்குதுங்க.
நீங்க கொண்டு வந்தீங்களா? சரி.
இந்த வருஷம் மழையின் காரணமாக ரொம்ப வியாபாரம் டல்லாக இருக்குது, ரொம்ப டல்லுங்க.
ஆமா, எல்லா இடமும் கொஞ்சம் இதாக தான் இருக்கு. ம்.
அதனால மக்கள் வர்றதெல்லாம் கம்மியாக இருக்குது.
ஆ.
விற்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க, வாங்குறவங்க கம்மியாயிருச்சு. ஆனால் வாங்க, நீங்களும் வாங்க.
ஓ, விற்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க, வாங்குறவங்க கம்மியா இருக்கிறாங்க.
ஆனால் வாங்க, நீங்கள் வாங்க. பேசிட்டீங்களா பரவாயில்ல, நில்லுங்க.
ஆ ஆ.
நீங்கள் வாங்க, நில்லுங்க. இதான் காரணம்ங்க.
சரி.
இங்கே வந்து ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் காளை விற்குதுங்க.
ம். இப்போ வீட்டுக்கு தேவைக்கு ஒரு சின்ன ஒரு நாட்டு மாடு வாங்கணும்.
இன்னொரு
நான் எவ்வளவு கொண்டு வந்தா இங்க வந்து வாங்கலாம்?
நீங்கள் எவ்வளோ கொண்டு வந்துக்கிறீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 25,000 வரைக்கும் வாங்கலாங்க.
வாங்கலாம்.
அப்போ நல்ல காளை வாங்கணும், நல்ல மாடு வாங்கணும், 1 லட்ச ரூபா வருங்க.
1 லட்ச ரூபா வரும்.
ஆமாங்க, ஆமாங்க.
ம். ரைட்.
மிக்க நன்றிங்க. உங்கள் சேனல் தமிழ் நிலம் தமிழ் நிலத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
Tamilar nilam. ரொம்ப நன்றி. நன்றிண்ணா, நன்றி
அந்தியூர் சார்பாக, குருநாதசாமி தேர் சார்பாக அனைவருக்கும் நன்றிங்க.
நன்றி.
உங்களுக்கும் நன்றி.
நண்பர்களே, மழை லைட்டா தூர்ற மாதிரி இருக்கு. லைவை முடிக்கிறேன், அடுத்து குதிரையில ஆரம்பிக்கிறேன்.